தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். அத்த பத்த மல்லிகைப்பூ ஆசைக்கேத்த முல்லை பூவே, மாம்பழ கன்னத்தில் மாறி மாறி முத்தந்தரேன். வாட வெத்தலை வதங்க வெத்தலை வாய்க்கு நல்லால, வாங்கி வந்த வாழை மீன் குழம்பு நல்லால. வாட வெத்தலை வதங்க வெத்தலை வாய்க்கு நல்லால, அது வாங்கி வந்த வாழை மீன் குழம்பு நல்லால. ஓட ஓலப்பட்டி கக்கத்தில் ஓடுகிற ஓட்டத்தில் ஓலப்பட்டி விஞ்சாலுமே ஒன்றை விட போகிறதில்ல. வாட வெத்தலை வதங்க வெத்தலை வாய்க்கு நல்லால, நேற்று வாங்கி வந்த வாழை மீன் குழம்பு நல்லால. கோடாலி கொண்ட ஓட்டு கோயிலுக்கு போகிறவளே, குழந்தைங்கூட போகிறதாலே கோணவன என்ன வாச்சு. வாட வெத்தலை வதங்க வெத்தலை வாய்க்கு நல்லால, நேற்று வாங்கி வந்த வாழை மீன் குழம்பு நல்லால. வாட வெத்தலை வதங்க வெத்தலை வாய்க்கு நல்லால, நேற்று வாங்கி வந்த வாழை மீன் குழம்பு நல்லால. எரிக்கிற ஓரத்திலே ஏத்த நல்லா இறைக்கையிலே, எரிக்கிற ஓரத்திலே ஏத்த நல்லா இறைக்கையிலே, அங்கிருந்து பார்க்கையிலே எங்கேயே போற ஏடி. வாட வெத்தலை வதங்க வெத்தலை வாய்க்கு நல்லால, நேற்று வாங்கி வந்த வாழை மீனும் குழம்பு நல்லால. பச்சரிசி பல்லழகி பசும்பால் போல சொல்லழகி, பச்சரிசி பல்லழகி பசும்பால் போல சொல்லழகி, சின்ன இடையழகி சிரிச்சாலே முத்துதொரு வாட வெத்தலை அப்படி வதங்க வெத்தலை வாய்க்கு நல்லால, நேற்று வாங்கி வந்த வாழை மீனும் குழம்பு நல்லால.